Holy words, long preserved for our walk in this world.
Praise Lord. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில வந்திருக்கிறவங்க எல்லாரையும் இயேசுவின் நாமத்துல நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. லூக்கா முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம் நான் வாசிக்கிறேன். லூக்கா 1:1. மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவே, நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை. இந்த லூக்கா இந்த சுவிசேஷத்தை யாருக்கு எழுதுறாருன்னா தெயோப்பிலுவே. தெயோப்பிலுவேன்னு அவரை சொல்லும் போது எப்படி சொல்றாரு? மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவே. ஒருவேளை இந்த தெயோப்பிலுன்றவர் ரோமா அரசாங்கத்துல ஒரு கவர்னரா இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஒருவேளை ஒரு பெரிய அதிகாரியா இருந்திருக்கலாம். அதனால அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து அப்படி சொல்றாரு. மோஸ்ட் ரெஸ்பெக்டட் தியோபிலஸ், இங்கிலீஷ்ல வந்து தியோபிலஸ் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த லூக்கா வந்து இந்த சுவிசேஷத்தை யாருக்கு எழுதுறாரு? தெயோப்பிலுவுக்கு எழுதுறாரு. இதே லூக்காவே அப்போஸ்தலர் எழுதுறாரு. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 1:1. அதுல எப்படி சொல்றாருன்னா தெயோப்பிலுவே அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாரு. லூக்கால எப்படி சொல்றாரு? மகா கனம் பொருந்திய தெயோப்பிலுவேன்னு சொல்றாரு. அப்போஸ்தலர் எழுதுனது இந்த லூக்கா தான். அவர் அதுல எப்படி சொல்றாரு? தெயோப்பிலுவேன்னு சொல்றாரு. ஓ தியோபிலஸ் அப்படின்றாரு. அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்கும்போது அவ்வளோ ஃபெமிலியாரிட்டி அவங்களுக்குள்ள இல்லை, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. ஆனா அப்போஸ்தலர் எழுதும் போது அவருக்குள்ள நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்துருச்சு, அவருக்கு நல்ல அறிமுகம் ஆயிடுச்சு. அப்ப என்ன சொல்றாரு? இந்த மகா கனம் பொருந்திய அந்த டைட்டில் எல்லாம் எடுத்துட்டு என்ன சொல்றாரு? ஓ தெயோப்பிலஸ், ஓ தெயோப்பிலுவே அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. இந்த அப்போஸ்தலர் எழுதின நிருபம் தெயோப்பிலுக்கு மாத்திரம் இல்ல, அது திருச்சபைக்கும் நமக்கும் அது பொருந்தும். அப்ப இந்த லூக்காவும் இந்த தெயோப்பிலுவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. அப்ப ஒரு உண்மையான ஃப்ரெண்டு இந்த காலத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மீகால கூட ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? மீகா 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம்னு வாசிக்கிறோம். அப்ப ஒருத்தரை நம்புறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த காலத்துல, யாரையும் நம்ப முடியல. அப்ப ஒரு உண்மையான ஒரு ஃப்ரெண்டு, உண்மையான ஃப்ரெண்டோட ஒரு அடிப்படை உண்மையான நட்பின் ரகசியம் என்னன்னா, அதுக்கு ஒரு 4 காரியம் இருக்கு. நீங்க அந்த 4 காரியத்தை பார்க்கலாம். முதலாவது காரியம் கர்த்தர். ஒருத்தர் உண்மையான ஃப்ரெண்டுன்னு எப்படி கண்டுபிடிக்குன்னா, அவங்களோட வாழ்க்கையில முதலாவது யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க? கர்த்தருக்கு. அப்ப கர்த்தர் தான் நம்முடைய லட்சியமா இருக்கணும். கர்த்தருக்கு தம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இயேசுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் ஒரு உண்மையான ஃப்ரெண்டு. நான் அவருக்கே சொந்தம், நான் அவருடைய சொத்து அப்படின்னு சொல்லி அவரையே அண்டிக்கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்ப இயேசுக்காக வாழ்ந்தோம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ஒரு உண்மையான ஒரு நண்பரா இருக்க முடியும். அப்ப வாழ்க்கையில இயேசுவே முதல் இடம், இயேசுவே முக்கிய இடம், இயேசுவே முழு இடம். அப்படி யார் கொடுத்து வாழ்றாங்களோ அவங்கதான் ஒரு உண்மையான ஃப்ரெண்டா இருக்க முடியும். அப்ப உண்மையான நண்பருக்கு ஒரு முதலாவது அடையாளம் கர்த்தர், கிரியேட்டர்.
ரெண்டாவது, கர்த்தர் மட்டும் இல்ல, கற்பனை, கமாண்ட்மெண்ட். ஆண்டவரோட வசனத்தை, ஆண்டவர் வேதத்துல என்ன சொல்லியிருக்காரோ அந்த வசனத்தின்படி சாட்சியா ஜீவிக்கணும், அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு உண்மையான நண்பரா இருக்க முடியும். அப்ப கர்த்தருடைய வார்த்தை எல்லாம் கேட்டு அதுபடி ஒருவேளை தப்பு இருந்தா அது என்ன பண்ணும், கரெக்ட் பண்ணிக்கணும். வில்லிங்னஸ் டு கெட் கரெக்ஷன், அது எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும்? வேதத்தின் அடிப்படையில் கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படி இருக்கவங்க தான் ஒரு உண்மையான ஃப்ரெண்டா இருக்க முடியும். கர்த்தர் மாத்திரமல்ல, கற்பனை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தையின்படி ஜீவிக்கிறவங்களா இருக்கணும். கமாண்ட்மெண்ட். அது மாத்திரம் இல்ல, மூணாவது கரிசனை, கரிசனை, கன்சர்ன். இப்ப ஒருத்தர் மேல ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்கணும், ஒரு கரிசனை உள்ளவங்களா ஜீவிக்கணும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம்னா என்ன பண்ணணும், உடனே அவங்களுக்காக நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும். இப்போ ஒருத்தர் வியாதிப்பட்டுட்டாங்க அப்படின்னா, இப்ப கூட சொன்னாங்க ஒருத்தர் வியாதிப்பட்டிருக்காங்கன்னு, உடனே அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நம்மளால முடிஞ்சதை செய்யணும். அட்லீஸ்ட் போய் பார்க்கவாது செய்யணும். இந்த கனகாமா உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்களை நீங்க எத்தனை போய் பேர் பார்த்தீங்களோ தெரியல, அவங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, அவங்கள போய் பாருங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. அதனால ஒரு கரிசனையா இருக்கணும். ஒரு உண்மையான நண்பருக்கு என்ன அடையாளம்? கர்த்தர் மட்டும் இல்ல, கற்பனை மட்டும் இல்ல, நம்ம கரிசனையா இருக்கணும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி ஒரு கரிசனையா இருக்கணும். அது கரிசனை மாத்திரம் இல்ல. நாலாவது காணிக்கை, கான்ட்ரிபியூஷன். அதாவது நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, ஆண்டவர் ஊழியத்தை தாங்கிறது, காணிக்கைனால நம்ம அன்பை காட்டலாம். அப்ப உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார் பார்க்கிறோம். எப்படி அன்பு கூர்ந்தார்? தந்தருளி. ஆண்டவர் என்ன பண்ணாரு? தந்தருளி தான் அன்பு கூர்ந்தார். அப்ப God so loved the world. How he loved the world? He gave his only begotten son. He gave. அவர் தந்தருளி, அவர் கொடுத்து அன்பு கூர்ந்தார். அன்பு இல்லாம ஒரு வேளை கொடுக்கலாம், ஆனா நம்ம கொடுக்காம நம்மளோட அன்பை காட்ட முடியாது. அப்ப நம்ம ஒரு அன்பை எப்படி காட்டணும்னா, நம்மளால் கான்ட்ரிபியூஷன், நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். அதுதான் ஒரு ஃப்ரெண்டுக்குரிய 4 இம்பார்ட்டன்ட் தகுதி. முதலாவது என்ன? கர்த்தர். ரெண்டாவது கற்பனை, மூணாவது கரிசனை, நாலாவது காணிக்கை. கிரியேட்டர், கமாண்ட்மெண்ட், கன்சர்ன், கான்ட்ரிபியூஷன். இந்த நாலும் நமக்கு இருக்குதான்னு யோசித்து பார்க்கணும். இந்த நாலும் தான் நம்ம ஒரு உண்மையான நண்பனாக இருப்போம். நமக்கு இந்த மாதிரி உண்மையான நண்பன் இருக்குதான்னு யோசித்து பார்க்கணும். அப்ப இந்த நட்புல இந்த நாலும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த லூக்காவும் இந்த தியோபிலஸும் ரொம்ப நண்பர்னு வாசிக்கிறோம். அவங்க ஒருத்தருக்கு ரொம்ப அவங்களுக்குள்ள இந்த 4 குவாலிட்டி இருந்துச்சா? ஃபர்ஸ்ட் கர்த்தர். லூக்காக்கு முதலாவது கர்த்தர் தான் அவருக்கு. ஏன்னா அவரு கர்த்தரை பற்றி என்ன பண்றாரு, இயேசுவோட சீஷர் இல்ல, ஆனாலும் அவர் கர்த்தரை பற்றி கேள்விப்பட்டதை அவர் ஒரு டாக்டர்.
ஒரு சுவிசேஷமா எழுதுறாரு. அப்ப அவர் வாழ்க்கையில முதலாவது அவர் கர்த்தரை என்ன பண்ணியிருக்காரு, தன் வாழ்க்கையில முதல் இடமா வச்சிருக்காரு. கர்த்தருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, கற்பனை, கற்பனைனா ஒரு வசனம். லூக்காவும் அப்போஸ்தலரும் ஃபுல்லா அவரோட வசனத்தை கற்பனை எழுதியிருக்காரு. அப்ப அவர் கற்பனைக்கும் ஒரு கீழ்ப்படிஞ்சிருக்காரு. மூணாவது கரிசனை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளே பட்ட நன்மையை நம்மளே அனுபவிக்காம அதை மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக இவர் தெயோப்பிலுக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவர் பெற்ற ஆசீர்வாதத்தெல்லாம், அவர் பெற்ற நன்மையெல்லாம், ஒரு சுவிசேஷத்தை ஆசீர்வாதத்தை அவருக்கு எழுதுறாரு. அப்ப இவர் பெற்ற நன்மை இன்னொருத்தருக்கு ஒரு கரிசனையா அவருக்கு கொடுக்குறாரு. அப்ப ஒரு இவர் ஒரு உண்மையான இவர் நம்ம சீஷனா இருக்கணும், அதே போல அவரும் ஒரு உண்மையான சீஷனா இருக்கணும், அதே போல அவரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், அவரும் இயேசுவை அறிஞணும்னு சொல்லி அது எல்லாத்தையும் என்ன பண்றாரு, ஒரு கரிசனையோடு இருக்கிறாரு. அப்ப அதே மாதிரி தெயோப்பிலு வாழ்க்கை எடுத்துக்கோங்க, அவருக்கும் பாருங்க ஒரு கர்த்தர் தான் முக்கியத்துவம். அதே போல கற்பனை, இந்த ஃபுல்லா அப்போஸ்தலர் லூக்கா ஃபுல்லா கற்பனை. அது மட்டும் இல்ல, இந்த தெயோப்பிலு என்ன பண்ணியிருக்காரு, லூக்கா தனக்கு எழுதினதை அவர் தானே வச்சுக்காம அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை திருச்சபைக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. அப்ப அவருக்கும் பாருங்க ஒரு நல்ல ஒரு கரிசனை. ஒரு லூக்கா பாருங்க, அடுத்த காணிக்கைன்னு பார்த்தாலும் பாருங்க, லூக்கா என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நேரத்தை செலவழிச்சிருக்காரு. அவரோட அலைச்சலு, அவரு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய ஆராய்ச்சி பண்ணி தனது பணத்தை பொருளை எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ஆராய்ச்சி பண்ணி இந்த எதை எழுதியிருக்காரு, இந்த அப்போஸ்தலர் லூக்காவை எழுதியிருக்காரு. அப்ப அவரு ஒரு கான்ட்ரிபியூஷன் காணிக்கை, கர்த்தருக்குன்னு காணிக்கை. அதே போல தெயோப்பிலுவும் அந்த சுவிசேஷத்தை தனக்குன்னு வச்சுக்காம அப்போஸ்தலரையும் லூக்காவையும் திருச்சபைக்கு வழங்கியிருக்காரு. இப்ப வேதத்துல எத்தனை புத்தகம் இருக்கு மொத்தம்? பைபிள் எத்தனை புக் இருக்கு? 66. ஒருவேளை இந்த லூக்காவும் இந்த தெயோப்பிலுவும் அதை திருச்சபைக்கு கொடுக்காட்டி மொத்தம் 64 புக்கு தான் இருக்கும். சுவிசேஷத்துல மொத்தம் 3 சுவிசேஷம் தான் இருக்கும், மத்தேயு, மார்க்கு, யோவான் தான். ஆனா இவங்க அப்படி செய்யல, அதை தெயோப்பிலு கொடுத்தது அவர் என்ன பண்ணியிருக்காரு, திருச்சபைக்கு வழங்கினால இன்னைக்கு 66 புக் இருக்கு, அப்போஸ்தலரும் மார்க்கும். அப்ப இந்த லூக்காவும் இந்த தெயோப்பிலுவும் ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தது மட்டும் இல்ல, அவங்களோட வாழ்க்கையில இந்த 4 காரியம் வந்துச்சு. கர்த்தரையே முதலிடமா வச்சிருக்காங்க, கற்பனைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்காங்க, கரிசனையா இருந்திருக்காங்க, காணிக்கை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்ப அவ்வளவு உண்மையா இருந்திருக்காங்க. தியோபிலஸ்க்கு என்ன மீனிங் தெரியுமா? தியோபிலஸ், தியோ அப்படின்னா என்ன? தேவன். பிலோஸ் அப்படின்னா நண்பன். பாருங்க பேர்லயே எப்படி இருக்கு பாருங்க, தேவனுடைய நண்பன், ஃப்ரெண்ட் ஆஃப் காட். தியோபிலஸ் அப்படின்னா என்ன? Friend of God. அப்ப தியோபிலஸோட பேர்லயே தேவனுடைய நண்பன் இருக்கு. அப்ப தேவனுடைய நண்பனா தியோபிலஸ் இருந்திருக்காரு. இந்த பைபிள்ல எத்தனை நிறைய பேர் தேவனுடைய நண்பனா சிநேகிதா இருந்திருக்காங்க. அதுல இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. அந்த கொஞ்சம் டைம்ல ஒரு 6 பேரை மட்டும் நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். உங்க எத்தனை பேருக்கு நம்ம எல்லாம் தேவனுடைய சிநேகிதரா இருக்கணும்னு ஆசை? அப்ப காடோட ஃப்ரெண்டு, இயேசுவோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? எல்லாருக்கும் ஆசை தானே? அப்ப இந்த எல்லாருக்கும் நம்ம ஆண்டவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னா இந்த நான் சொன்ன இந்த 4 காரியம் இருக்கணும். முதலாவது வாழ்க்கையில முதலிடம் கர்த்தர், கற்பனை, கரிசனை, காணிக்கை. அப்ப ஒரு பைபிள்ல இருந்து ஒரு 6 பேரை பார்க்க போறோம். முதலாவது ஆபிரகாம், ஆதியாகமத்துல ஆபிரகாம்.
ஆபிரகாம் வந்து தேவனுடைய நண்பன் வாசிக்கிறோம். ஏசாயா 41 அதிகாரம் 8ஆம் வசனம், ஐசாயா சாப்டர் 41 verse 8, அதுல வாசிக்கிறோம். என்ன சொல்லியிருக்காரு? என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியேன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் ஆபிரகாம் எப்படின்னா சொல்றாரு? ஃப்ரெண்டு, my ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு. அவரு ஆபிரகாம் ஆண்டவருக்கு ஒரு சிநேகிதனா இருந்திருக்காரு. ஆரம்பத்துல ஆபிரகாம் ஆண்டவருக்கு அவ்வளோ கீழ்ப்படியில. ஆனா ஆண்டவர் அவர் ஒரு சோதிச்சாரு. என்ன, எப்படி சோதிச்சாரு? உன்னோட நேசகுமாரனும் ஏகசுதனும் உன்னோட புதல்வன் என்ன பண்ணு, எனக்கு பலி கொடுன்னு கேட்கிறாரு. அப்ப ஆபிரகாம் என்ன பண்றாரு? அதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஈசாக்க கூட்டிட்டு மோரியா மலைக்கு போறாரு. மோரியா மலைக்கு போற வழியில நிச்சயமா இந்த ஈசாக்கு ஆபிரகாம்கிட்ட கேட்டிருப்பாரு, அப்பா நம்மளுக்கு வந்து பலி கொடுக்க போறோம், நம்மளுக்கு கழுதை இருக்குது, கட்டை இருக்குது, கரி நெருப்பு இருக்குது, கத்தியும் இருக்குது, ஆனா பலியாடு எங்கப்பா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கு ஆபிரகாம் என்ன சொன்னாரு? அதெல்லாம் கர்த்தர் பாத்துக்குவார்ப்பா, அதெல்லாம் கர்த்தர் பாத்துக்குவார்னு சொல்லிட்டு கூட்டிருப்பாரு. கடைசியில ஈசாக்க படுக்க வைக்கிறாரு. அப்பதான் ஈசாக்கு தெரியுது, ஐயோ நம்ம தான் பலியாடு போல. கத்தியை ஓங்கும் போது ஆண்டவர் என்ன ஒரு பரலோகத்திலேருந்து ஒரு சத்தம் வருது, பிள்ளையாண்டான் மேல் உன் கை போடாதே அப்படின்னு. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அப்ப ஆபிரகாம் தேவனுக்கு சிநேகிதனா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், தேவனுக்கு என்ன பண்ணாரு? பயந்து நடக்கிறாரு. அப்ப நம்ம ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம வாழ்க்கையில ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறதுனா என்ன? பயத்துல வந்து ரெண்டு டைப் இருக்கு. முதலாவது பயம் ஆதாமின் பயம், ரெண்டாவது பயம் ஆபிரகாமின் பயம். ஆதாமின் பயம் அப்படின்னா என்ன? ஆதாம் என்ன பண்ணாரு? பாவம் செஞ்சுட்டு அந்த பாவம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இந்த ஆதாமும் ஏவாளும் என்ன பண்ணாங்க? மரங்களுக்கு பின்னால மறைஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு? தன்னோட பாவம் தெரியக்கூடாது. அதுக்கு ஆண்டு தேவன் மேல பயம். என்ன அது வந்து தேவ பயமா? அது தேவ பயமே இல்லை. அவங்களுக்கு என்ன பயம்னா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஆண்டவர் என்ன சொல்லுவாரோ, என்ன தண்டனை கொடுப்பாரோ, என்ன செய்வாரோ தெரியலன்னு சொல்லி அப்படி பயந்துட்டு அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. இது தேவ பயமே இல்லை, இது ஆதாமின் பயம். ஆனா ஆபிரகாம பாருங்க, ஆபிரகாம் 22 ஆதியாகமம் 22 அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்க. ஆபிரகாம் எப்படி பயப்படுறாரு பாருங்க. ஆண்டவரே அவர் கொடுத்து சாட்சி கொடுக்கிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்னு சொல்லி. அப்ப ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தாருன்னா என்ன? பயப்படுறதுன்னா என்ன? ஒரு அச்சம், அது ஒரு பயமா? ஒரு திகில், அது ஒரு பயமா? ஒரு சாதாரண பயமா? இல்ல. இல்ல நடுக்கமா, அது ஒரு பயமா? இல்ல. ஆபிரகாம் எப்படி ஆண்டவருக்கு பயந்தார்னா ஒரு பயபக்தி, பயம் இல்ல பயபக்தி. Fear of the Lord is reverence for God. ஆண்டவர் மேல இருக்க ஒரு பயபக்தி, ஆண்டவர் மேல இருக்க ஒரு மரியாதை, அப்படி பயப்படணும். அப்படி ஆண்டவர் மேல ஒரு பயபக்தியா இருக்க அந்த ஒரு பயத்தை தான் ஆண்டவர் நமக்கு எதிர்பார்க்கிறாரு. அப்ப நம்ம வந்து ஆதாம போல அப்படி பயந்து ஒளிஞ்சிட்டு அப்படி பயப்படக்கூடாது. ஆண்டவருக்கு ஆண்டவர் மேல ஒரு பயபக்தியா இருக்கணும், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், நம்மளை ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்த்தணும். அப்படி ஆபிரகாம போல ஒரு பயபக்தியா இருக்கணும். அப்படி இருந்து ஆபிரகாம் ஈசாக்க கொடுத்தது மட்டும் இல்ல, நம்ம ஆண்டவருக்கு எதையும் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமைக்கு இருக்கணும். அந்த பயபக்தி தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அப்ப நம்ம ஆபிரகாமா போல ஒரு பயபக்தியா இருந்தா நம்ம யாருக்கு சிநேகிதனா இருப்போம்? ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்வாரு, என்னோட சிநேகிதனாகிய உங்க பேரை போட்டுக்கலாம். இங்க சிநேகிதனாகிய ஆபிரகாமேன்னு சொன்னபடி நம்ம ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம ஆபிரகாமை போல ஆண்டவருக்கு முன்னாடி ஒரு பயபக்தியா இருக்கணும். ஆண்டவருக்கு ஒரு கற்பனைக்கு கீழ்ப்படியணும், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமானது செய்யணும். அதுதான் ஆபிரகாமை பத்தி பார்க்கிறோம். ரெண்டாவது நம்ம மோசே, யாத்திராகமத்துல மோசேயை பத்தி பார்க்கலாம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 14ஆம் வசனத்துல வாசிக்கலாம். உங்க மோசேயை பத்தி ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒருவன் தன் சிநேகிதனோடையே பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசுறான்னு வாசிக்கிறோம். பாருங்க, அவர் ஒரு சிநேகிதன்ட்ட பேசுறது மாதிரி மோசேட்ட முகமுகமா பேசுறாரு. ஆரம்பத்துல மோசே வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியில. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவரை அழைச்சாரு, நீ வந்து எகிப்தோட ராஜாட்ட போய் பார்வோன்ட்ட போய் பேசணும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக. நிறைய அவர் என்ன பண்றாரு? தட்டி கழிக்கிறாரு. ஐயோ நான் திக்குவாயி, நான் மந்தனாவு, என்னால பேச முடியாது. அப்புறம் சொல்றேன், யாரையாவது அனுப்புங்க, என்ன நான் வேண்டாம், வேற யாராவது அனுப்புங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் எவ்வளோ சொல்லி பார்க்கறாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதம் செய்யின்னு சொல்லி உன் கையில இருக்க கோலை எடுத்து போடுன்றாரு. உன்னோட கையில இருக்க எடுத்து குஷ்டரோகமா மாத்துறாரு. திருப்பி குஷ்டரோகத்தை சரி பண்றாரு. இவ்வளோ ஆண்டவர்கிட்ட சொல்லி கூட அவர் என்ன பண்றாரு? போறதுக்கு பயப்படுறாரு. ஐயோ வேற யாராவது அனுப்புங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அப்புறம் அந்த 14ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் சொல்றாரு. உடனே மோசேக்கு சந்தோஷம். அப்ப ஆண்டவர் சமூகம் நமக்குள்ள இருக்கா, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? தைரியமா போயிடுறாரு. அப்ப பாருங்க, அப்ப ஆண்டவருக்கு மோசேக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காரு. அப்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்குன்னா என்ன பண்றாரு? தேவனோட சமூகம் எப்பொழுதும் மோசேயோட இருக்குது. அவரோட சமூகம் இருக்கிறதுனால ஆண்டவருக்கு அப்படியே கீழ்ப்படுகிறாரு. அப்ப நம்ம ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா ஆண்டவருக்கு இருக்கணும்னா நம்ம ஆண்டவருக்கு என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவருக்கு அப்படியே நம்மளை ஒப்பு கொடுக்கணும். மோசே வந்து ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவருடைய சமூகம் கூட இருக்கும்னு சொன்ன உடனே ஒரு தைரியம், பரவாயில்ல ஆண்டவர் சமூகம் நம்ம கூட இருக்குதா, அப்ப சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போறாரு. அதே போல நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் சமூகம் நம்மோடு கூட இருக்கணும். அதே போல மோசே எப்படி ஆண்டவருக்கு ஒரு சிநேகிதனா இருந்தது போல நம்மளும் ஆண்டவருக்கு ஒரு சிநேகிதனா இருப்போம். முதலாவது ஆபிரகாமை பார்த்தோம், ரெண்டாவது மோசேயை பார்த்தோம், மூணாவது புதிய ஏற்பாட்டில் ஒருத்தர் பார்க்க போறோம், யோவான் ஸ்நானன். யோவான் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 3:29. அதுல பாருங்க, அது என்ன இருக்கு, நான் வாசிக்கிறேன். யோவான் 3:29. மணவாட்டி உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சந்தோஷத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இங்க பாருங்க, ஆண்டவர் அவர் என்ன சொல்றாரு? இப்ப யோவான் ஸ்நானன் மணவாளனுடைய தோழன் சொல்றாரு. யோவான் ஸ்நானன் யோவான் ஸ்நானன் வந்து மணவாளனுடைய தோழன் அந்த பேர் எடுத்திருக்காரு. அப்ப ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இந்த யோவான் ஸ்நானன் இருந்திருக்காரு. ஆண்டவருக்கும் இவருக்கும் ஒரு 6 மாசம் தான் வயசு வித்தியாசம். யோவான் ஒரு 6 மாசம் பெரியவர். இப்ப மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13ஆம் வருஷத்துல இருந்து 15ஆம் வருஷத்துல நீங்க இதையே வாசிக்கலாம். ஆண்டவர் என்ன பண்றாரு, யோவான் ஸ்நானத்தை வந்து என்ன பண்றாரு, ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன சொல்றாரு, இவரு சொல்றாரு, நான் உங்ககிட்ட வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு இருக்கணும்னா நீங்க என்கிட்ட வந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு, இப்பொழுது எனக்கு இடம் கொடு, எப்படி நிறைவேற்று எல்லா நீதியும் நிறைவேற்றுகிறது நமக்கு ஏற்றதா இருக்குதுன்னு சொல்றாரு. நமக்குன்றத அதை எமக்கு, எமக்குன்னா பிதா குமாரன் பரிசுத்தாவி 3 பேருக்கும் அப்படி நமக்கு ஏற்றதாய் எமக்கு ஏற்றதா இருக்குதுன்னு சொல்றாரு. அப்ப உடனே யோவான் என்ன பண்றாரு, யோவான் ஸ்நானன் அவருக்கு இயேசுவோட நண்பனா இருக்கவரு இயேசுவுக்கு கீழ்ப்படிஞ்சு உடனே என்ன பண்றாரு, அவருக்கு இயேசுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. யோவான் ஸ்நானன் இயேசுவுக்கு ஒரு நெருங்கிய தோழனா இருந்திருக்கிறாரு. இயேசு ஞானஸ்தானம் எடுத்தது என்ன சொல்றாங்க, நமக்கு ஒரு மாதிரியே இயேசு வச்சுட்டு போனாரு. இயேசு வச்சது நமக்கு ஒரு மாதிரி இல்லை. ஏன்னா இயேசு எடுத்தது ஒரு திருமறை ஞானஸ்தானம் இல்லை. ஏன்னா பழைய ஏற்பாட்டிலேயோ நியாயப்பிரமாணத்திலேயோ ஞானஸ்தானத்தை பத்தி ஒன்றும் சொல்லலை. இயேசுவும் ஆரம்ப காலகட்டத்துல ஞானஸ்தானத்தை பத்தி ஒன்றும் பெருசா ஒன்றும் போதிக்கல. இந்த ஞானஸ்தானம் எப்படி வந்துச்சுன்னா, பரிசேயர், சதுசேயர், வேதப்பாரகர் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி யூதர்ல ஒரு பிரிவினர் இருந்தாங்க. அவங்களுக்கு பேர் எசனியர். இந்த எசனியர் தான் முதலாவது இந்த ஞானஸ்தானத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, புறஜாதியார் யூதர்களா மாறும்போது அவங்களுக்கு ஒரு ஞானஸ்தானம் கொடுப்பாங்க. அந்த ஞானஸ்தானம் தான் இயேசு எடுத்தாரு. ப்ராசலைட் பேப்டிசம் சொல்லுவாங்க. அந்த ஞானஸ்தானம் இயேசு எடுத்தாரு. அப்ப இயேசு எடுத்தது திருமறை ஞானஸ்தானம் இல்லை. இன்னொன்னு திருச்சபை ஞானஸ்தானமும் இல்லை. எப்படின்னா திருச்சபையே இப்ப அப்போஸ்தலர் தான் ஆரம்பிக்குது. இங்க யோவான் திருச்சபையே இல்லை. அப்ப இயேசு எடுத்தது திருச்சபை ஞானஸ்தானமும் இல்லை. என்ன யோவான் அறிமுகப்படுத்தியது, இயேசு அங்கீகரித்தது, அதுதான். அப்ப திருமறை ஞானஸ்தானமும் இல்லை, திருச்சபை ஞானஸ்தானமும் இல்லை, திருத்துவ ஞானஸ்தானமும் இல்லை. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்துல அவர் எடுக்கல. ஆனா அப்ப ஏன் இயேசு ஞானஸ்தானம் எடுத்தாரு? திருமறை ஞானஸ்தானமும் இல்ல, திருச்சபை ஞானஸ்தானமும் இல்ல, திருத்துவ ஞானஸ்தானமும் இல்ல. அப்ப இயேசு எதுக்காக ஞானஸ்தானம் எடுக்கணும்? நம்ம ஏசாயா 53 அதிகாரத்துல ஒரு வசனம் வாசிக்கிறோம். அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார்னு வாசிக்கிறோம். அப்ப he was numbered along with the sinners. இது நம்ம என்ன நினைப்போம், சிலுவையில 2 கல்லருக்கு நடுவுல தொங்கினார்ல, அதுக்காக மட்டும்தான் இது நினைப்போம். அதுக்காக மட்டும் இல்ல. இப்ப இயேசு ஞானஸ்தானம் எடுக்கும்போது எதிரிகள் வந்து எடுக்கிறாங்க, விசுவாசிகள் வந்து எடுக்கிறாங்க, பெரியன் பாம்பு குட்டிகள் வந்து எடுக்கிறாங்க, நிறைய அக்கிரமக்காரர்கள் இருக்கிறாங்க. அக்கிரமக்காரர் மத்தியில ஆண்டவர் போய் நின்று, இந்த பாவிகளின் பிரதிநிதி நானு, பாவிகளின் நேசன் நானு, பாவிகளை நேசிக்கக்கூடியவன் நான் அப்படின்னு சொல்லி ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. அப்ப இயேசு வந்து ஒரு பாவிகளின் பிரதிநிதியா அந்த இடத்துல ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. The baptism of Jesus is an act of identification with ordinary sinners. அப்ப பாருங்க, ஒரு பாவிகளின் பிரதிநிதியா இயேசு வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. அப்ப சாதாரண பாவியோட தன்னை ஒருமுகப்படுத்தி காட்டத்தக்கதாக இந்த பாவிகளோடு வந்து நிக்கிறேனே, இந்த பாவியோட பிரதிநிதி நான் தான், இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி நான் அப்படின்னு சொல்லி அவரை ஞானஸ்நானம் எடுக்கிறார். அப்ப யோவான் ஸ்நானன் ஆண்டவருடைய நண்பன், ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றான், இயேசுக்கு அப்படியே ஞானஸ்நானம் கொடுக்குறான். ஆண்டவர் சொல்லணும், சரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு ஞானஸ்நானம் கொடுக்குறான். அப்ப ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா சிநேகிதனா இருக்கணும்னா நம்ம ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆபிரகாம் எப்படி பயபக்தியா இருந்தாரோ அது மாதிரி இருக்கணும். மோசே கீழ்ப்படிஞ்சது மாதிரி இருக்கணும். அதே போல இந்த யோவான் ஸ்நானன் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சது மாதிரி இருந்தா நம்மளும் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நம்மளும் ஆண்டவருக்கு ஒரு நெருங்கிய நண்பனா இருக்கலாம். அதாவது மணவாளனுடைய தோழன், ஃப்ரெண்ட் ஆஃப் பிரைட் குரூம் அப்படின்னு வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவருக்கு ஒரு தோழனா இருக்கணும், மணவாளனுடைய தோழனா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம யோவான் ஸ்நானன் போல ஆண்டவருக்கு இடம் கொடுக்கணும், ஆண்டவருக்கு அப்படியே கீழ்ப்படியணும். அதுதான் இந்த யோவான் ஸ்நானன் ஆண்டவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தார். அப்ப மோசே மட்டும், ஆபிரகாம் மட்டும் இல்ல, மோசே மட்டும் இல்ல, யோவான் ஸ்நானன் மட்டும் இல்ல, நாலாவது ஒருத்தரை பார்க்க போறோம், சீஷர்கள். இயேசுவோட சீஷர்கள் ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. யோவான் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம் அதுல வாசிக்கும் போது இயேசு அவர்களை பார்த்து சொல்றாரு, இனி நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, I have called you friends. அப்ப நான் இன்னமும் உங்களை நான் ஊழியக்காரன்னு சொல்ல போறது இல்ல, நீங்க எனக்கு சிநேகிதர், இனி நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இயேசுவோட சீஷருங்க எல்லாரும் இயேசுக்கு எப்படி இருந்திருக்காங்க? ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க, ஒரு சிநேகிதரா இருந்திருக்காங்க. அப்ப ஒரு சிநேகிதர்னா இயேசுவோட சீஷர் எப்படி சொல்ல முடியும்னா, இயேசு என்னங்க போறாரோ அங்க அவர் சீஷர் போவாங்க, இயேசு என்ன சொல்றாரோ அங்க அதை அப்படியே கேட்பாங்க. அப்ப இயேசுவோட சித்தத்தை, இயேசுவோட விருப்பத்தை நிறைவேற்றவங்க தான் இயேசுவோட சீஷருங்க. அப்ப நம்ம இயேசுக்கு ஒரு நெருங்கிய ஃப்ரெண்டா இருக்கணும்னா இயேசுவோட சித்தத்தை நிறைவேற்றணும். இயேசு எங்க போறாரோ அங்க போகணும், இயேசு என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்யணும். அப்படி இருக்கும்போது நம்ம இயேசுக்கு ஒரு நெருங்கிய நண்பனா இருக்கலாம். லூக்கா 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலையும் இதே வாசிக்கிறோம். என் சிநேகிதனாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் இயேசு ஆரம்பிக்கிறாரு. அப்ப லூக்கா 12 அதே வாசிக்கிறோம். அப்ப சீஷர்களை இயேசு எப்படி சொல்றாரு? சிநேகிதரேன்னு சொல்றாரு. அப்ப நம்ம இயேசுக்கு ஒரு சிநேகிதரா இருக்கணும்னா இயேசுவோட சித்தத்தை செய்யணும். இயேசு என்ன இஷ்டப்படுறாரோ அதுதான் செய்யணும். இயேசு எங்க போறாரோ அங்கதான் போகணும். இயேசு போற இடத்துக்கு சீஷர்கள் போவாங்க, கேள்வியே கேட்க மாட்டாங்க. இயேசு எங்க போனாலும் அவர் போய் மலையில போய் பிரசங்கம் பண்ணா மலைக்கு போவாங்க, அவர் கடலோரத்துல உட்காந்துட்டா கடலோரத்துக்கு போவாங்க, கடற்கரையில இருந்தா கடற்கரைக்கு போவாங்க. எங்கெல்லாம் இயேசு போறாரோ அவர் கூட போவாங்க. அப்ப நம்ம இயேசுக்கு ஒரு சிநேகிதரா இருக்கணும்னா சீஷர்களை போல என்ன பண்ணும், இயேசு எங்கெங்கெல்லாம் போறாரோ, இயேசுக்கு என்னெல்லாம் விருப்பமோ, இயேசு என்னெல்லாம் சொல்றாரோ அதுபடி நம்மளோட வாழ்க்கையை ஜீவிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம யாருக்கு சிநேகிதரா இருப்போம்? இயேசுக்கு சிநேகிதரா இருப்போம். பாருங்க, சீஷர்கள் பாருங்க, அவங்களோட குடும்பத்தை விட்டாங்க. அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வந்தாங்க. தன்னுடைய வாழ்க்கையே ஆண்டவருக்கு காணிக்கையா அர்ப்பணிச்சாங்க பாருங்க. ஆண்டவரே அவங்க சீஷர்களும் பாருங்க, ஆண்டவரே கர்த்தர் தான் அவங்களுக்கு முக்கியத்துவம். ரெண்டாவது கற்பனை, வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. மூணாவது கரிசனை, எவ்வளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் கரிசனையா இருந்திருக்காங்க சீஷர்கள். அடுத்தது காணிக்கை, தங்களோட வாழ்க்கையே ஆண்டவருக்கு காணிக்கையா ஒப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம வெறும் விசுவாசியா வாழாம சீஷரா வாழணும். அப்ப நம்ம இன்னைக்கு விசுவாசியா வாழ்றோமா, சீஷரா வாழ்றோமா? விசுவாசின்றவன் ஜஸ்ட் சண்டே வந்துட்டு சர்ச்சுக்கு வந்துட்டு போவாங்க. ஆனா சீஷர்கள் அப்படி இல்லை. ஆண்டவரோட விருப்பத்தின்படி, ஆண்டவர் சித்தத்தின்படி, ஆண்டவர் என்னெல்லாம் சொல்றாரோ, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியமோ அதை செய்யறவங்க தான் ஆண்டவருடைய சீஷர்கள். அப்ப நம்ம எப்படி வாழணும்? விசுவாசியா வாழணுமா, சீஷரா வாழணுமா? சீஷர்களா வாழணும். அப்ப நம்ம சீஷர்களா வாழும்போதுதான் இயேசுவுக்கு நம்ம ஒரு பிரியமான ஒரு சிநேகிதரா இருக்க முடியும். அப்ப முதலாவது ஆபிரகாம் பார்த்தோம், ரெண்டாவது மோசே பார்த்தோம், மூணாவது யோவான் ஸ்நானன் பார்த்தோம், நாலாவது சீஷர்கள் பார்த்தோம், அஞ்சாவது இன்னொருத்தர் பார்க்க போறோம், லாசரு. உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். லாசரு இயேசுக்கு ஒரு நெருங்கிய நண்பர், க்ளோஸ் ஃப்ரெண்டு. யோவான் 11:11 வாசிக்கிறோம். லாசரு ரொம்ப, லாசரு மட்டும் இல்ல, அவங்க லாசரோட குடும்பமே இயேசுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு குடும்பம் தான். மரியாதை பத்தி என்ன பாக்குறோம்? அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை போல கேட்டாங்க பாக்குறோம். மார்த்தாளும் அவ்வப்போது இயேசுவோட வார்த்தையை பாதத்துல இயேசுவோட வார்த்தையை கேட்டு அந்த உபதேசத்தை கேட்டு என்ன பண்ணா அவளும் பாராட்டு பெற்றான்னு பாக்குறோம். அப்ப லாசரும் இயேசுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காரு. அப்ப இந்த ஆண்டவருக்கு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு, ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு, ஆண்டவருக்கோட தன்னோட வாழ்க்கையெல்லாம் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கே விருந்து படைக்கக்கூடிய எல்லா நட்பின் ரகசியத்தையும் கை கொண்டிருந்த ஒரு அருமையான குடும்பம் தான் இந்த லாசரோட குடும்பம். அப்ப நம்ம லாசரை போல ஆண்டவருக்கு க்ளோஸா இருக்கணும்னா ஆண்டவரோட வார்த்தையை கேட்டு நம்மளோட வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சு ஆண்டவருக்கு உண்மையா ஜீவிக்கும் போது நம்ம ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்போம். அப்ப இந்த லாசரை போல ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னா நம்ம நம்மளோட வாழ்க்கையை என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு அப்படியே அர்ப்பணிக்கணும். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும். ஆண்டவருடைய பாதத்துல நேரத்தை செலவழிக்கணும். நல்லா பைபிள் படிக்கணும். நல்ல ஆண்டவரோட வசனத்தை தியானிக்கணும். நல்ல ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் சமூகத்துல நம்ம நேரத்தை செலவழிச்சு அப்படி இருக்கும்போது நம்ம லாசரை போல ஆண்டவருக்கு ஒரு சிநேகிதரா நம்ம இருக்க முடியும். இப்ப ஆபிரகாம் பார்த்தோம், மோசே பார்த்தோம், யோவான் ஸ்நானன் பார்த்தோம், சீஷர்களை பார்த்தோம், லாசரு பார்த்தோம். கடைசியா ஒரே நண்பரை பார்த்து நம்ம முடிக்க போறோம். இது யாரு தெரியுமா? வேதம் முழுசையும் ஆட்கொண்டிருக்க ஒரு நண்பர். யாரு? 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 வேதம் முழுசையும் ஆட்கொண்டிருக்க ஒரு நண்பர். நீங்க இன்னைக்கு பாட்டு பண்ணோம்ல, இப்ப பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர் தான் உண்டு. யாரு? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய எல்லா பாவத்தையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்காரு. அதுதான் வாசிக்க போறோம். அதான் அந்த பாட்டு, what a friend we have in Jesus. அவரு தன்னை காட்டி கொடுக்க வந்த யூதாஸ் ஒரு துரோகி, அந்த துரோகியை பார்த்து என்ன சொல்றாரு? சிநேகிதனேன்னு சொல்றாரு. அவன் காட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றான்? ரபி வாழ்கன்னு சொல்றான். அவனுக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் சிலுவையில அறைய போறாங்க, அவர் சாக போறாருன்னு தெரிஞ்சுட்டு வாழ்கன்னு சொல்றான் பாருங்க. அவர் கூடவே 3 வருஷம் இருந்துட்டு கூடவே இருந்துட்டு அவருக்கு துரோகம் செய்து அந்த துரோகியை ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்லி கூப்பிடுறாரு? சிநேகிதனே என்னத்துக்காக வந்திருக்கிறாய்ன்னு சொல்றாரு. அப்ப இயேசுவோட குணத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு துரோகிக்கும் ஒரு சிநேகிதனா இருந்திருக்காரு. மத்த எல்லாரும் காட்டிலும் எக்ஸ்ட்ரீம் லெவல் ஒரு துரோகிகளையும் நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிநேகிதர் நமக்கு இருக்காரு. அப்போ துரோகிகளையே நேசிக்கக்கூடிய ஒரு சிநேகிதர்னா நம்ம எவ்வளவு நேசிக்கிறார் ஆண்டவர், நமக்காக ஜீவனையே கொடுத்திருக்காரு. அந்த ஆண்டவருக்கு நம்ம எவ்வளவு உண்மையா ஜீவிக்கணும். ஒரு இதுல இன்னொரு இடத்துல கூட இன்னொருத்தர் கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை கூட பார்த்து சொல்றாரு, உன் கல்யாண வஸ்திரம் தரித்துக்கலையே, உன் வஸ்திரம் சிநேகிதனே, உன் கல்யாண வஸ்திரம் எங்கன்னு கேட்கிறாரு. ஆண்டவர் வந்து ஒரு சிநேகிதனா இருந்திருக்காரு. ஒரு இயேசு வந்து ஒரு நண்பன், ஜீசஸ் ஒரு ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுன்றதுக்கு என்ன ஒரு முக்கியமான அர்த்தம் தெரியுமா? ஃப்ரெண்டுன்றது எந்த வார்த்தையிலேருந்து வந்துச்சு தெரியுமா? இங்கிலீஷ்ல ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க. அந்த இங்கிலீஷ் வார்த்தை ஃப்ரெண்டு எதுலேருந்து வந்துச்சு தெரியுமா? ஃப்ரீ. ஃப்ரெண்ட் அப்படின்னா ஃப்ரீ, விடுதலைன்னு அர்த்தம். ஃப்ரெண்டுனா free. The person who frees other people is called friend. ஒருத்தரை விடுதலையாக்கக்கூடியவங்க தான் ஃப்ரெண்டு. ஒருத்தருக்கு உபத்திரவம் கொடுக்காம அந்த உபத்திரத்திலேருந்து விடுதலையாக்கக்கூடியவங்க தான் ஃப்ரெண்டு. அப்ப ஃப்ரெண்டுன்றவங்க மற்றவங்களுக்கு விடுதலை கொடுப்பாங்க. இந்த இயேசு இந்த உலகத்துல வந்து பாவத்திலேருந்து, வியாதியிலேருந்து, எல்லா காரியத்திலேருந்து நமக்கு ஒரு விடுதலை தந்தாரு. நம்மளுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தாரு, நம்முடைய நோய்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தாரு. இயேசு கிட்ட யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்தாரு. யாரெல்லாம் வியாதியோட வந்தாங்களோ எல்லா வியாதியும் சுகப்படுத்தினாரு. ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு விடுதலை கொடுத்தாரு. ஆத்ம விடுதலை, பாவத்தெல்லாம் மன்னிச்சாரு, சரீரத்திலையும் ஒரு விடுதலை கொடுத்தாரு. அப்ப விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு பிராண சிநேகிதர் நமக்கு இருக்காரு. அந்த பிராண சிநேகிதருக்கு நம்ம சிநேகிதனா இருக்கணும்னா இந்த நம்ம இப்ப நான் பார்த்தோமே அந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யணும். ஆபிரகாமை பார்த்தோம், மோசே பார்த்தோம், யோவான் ஸ்நான் பார்த்தோம், இயேசுவோட சீஷர்களை பார்த்தோம், லாசருவை பார்த்தோம். கடைசியா நம்ம பிராண சிநேகிதர் இயேசு. அந்த இயேசு ஒரு சிநேகிதரா இருக்காரு. நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதுக்கு முக்கியத்துவம்? ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கர்த்தர், ரெண்டாவது கற்பனை, மூணாவது கரிசனை, நாலாவது காணிக்கை. கிரியேட்டர், கமாண்ட்மெண்ட், கன்சர்ன், கடைசியா கான்ட்ரிபியூஷன். இந்த 4 காரியத்தையும் நம்ம செஞ்சு இந்த பரிசுத்தவான்களை போல நாம் ஜீவிக்கிறப்ப இயேசுவுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்போம். நம்ம இயேசு நம்மளை பார்த்து சொல்வாரு, என் சிநேகிதனாகியன்னு சொல்லி உங்க பேர் போட்டுவாங்க. அப்ப இன்னைக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு இயேசு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசை? நம்ம பாடின பாட்டின்படியே இயேசு ஒரு பிராண சிநேகிதர், அவருக்கு நம்ம பிராண சிநேகிதரா இருக்கணும்னா நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணுன்றதை இன்னைக்கு பார்த்தோம். அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு கரிசனையா இருந்து உங்களால முடிஞ்ச காணிக்கை கான்ட்ரிபியூஷன் மற்றவங்களுக்கு செஞ்சு கர்த்தருக்கு உண்மையா பிரியமா ஜீவிக்கும் போது, இந்த பரிசுத்தவான்களை போல ஜீவிக்கும் போது நிச்சயமா நம்மளை பார்த்த ஆண்டவர் என் சிநேகிதரேன்னு சொல்வாரு. இன்னைக்கு இந்த யாரும் இந்த மறக்கவே கூடாது. இந்த பரிசுத்தவான்களெல்லாம் போய் வீட்டுல போய் தியானிச்சு பாருங்க. நம்ம ஆண்டவருக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கணும்னா நம்மளை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் நமக்கு, ஆண்டவர் என்ன பிரியப்படுறாரோ, ஆண்டவர் என்ன விருப்பப்படுறாரோ, ஒரு விசுவாசியா இல்லாம ஒரு சீஷரா இருக்கணும். ஆண்டவர் எங்க போறாரோ அங்க எப்படி சீஷர் போனாங்களோ அது போல இருந்து ஆண்டவருக்கு பிரியமா ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஒரு பிராண சிநேகிதரா இருப்பார். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.